அன்பிற்குரியவர்களே, ஒரு விவசாயி ஒரு ஆட்டை அன்புடன் வளர்த்து வந்தான். அது அவன் செல்லும் இடமெல்லாம் செல்லும், அவன் மடியில் உரிமையோடு படுத்துக்கொள்ளும். ஒரு நாள் அந்த ஆடு காணாமல் போனது. விவசாயி அதை தேடி தேடி கடைசியில் ஒரு குயவனுடைய வீட்டில் கட்டப்பட்டிருப்பதை கண்டான். குயவனோ பொல்லாதவன், உடனே அடிதடியில் இறங்கிவிடக்கூடியவன். எனவே விவசாயி நீதிபதியிடம் சென்று தன் வழக்கை கூறினான். நீதிபதியின் கட்டளையின் பேரில் ஆடு கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. குயவனை நீதிபதி விசாரித்த போது அந்த ஆட்டை பற்றிய எல்லா விவரங்களையும் சொன்னான். அதனுடைய எடை, தோற்றம், நிறம், வயது எல்லாவற்றையும் வர்ணித்தான். பல ஆண்டுகளுக்கு முன் சந்தையில் வாங்கியதாகவும் அதன் விலை இத்தனை ரூபாய் என்பதையும் துல்லியமாக கூறினான். பின்பு அந்த விவசாயி அங்கு வந்தான். அதுவரை அமைதியாயிருந்த ஆடு விவசாயியை பார்த்ததும் குரல் கொடுத்தது. மட்டுமல்ல, நேராக விவசாயியிடம் ஓடி வந்துவிட்டது. குயவன் கூப்பிட்டு பார்த்தான், இலைத்தழைகளை நீட்டி பார்த்தான். ஆடோ அவனை சட்டை செய்யவில்லை. நீதிபதி குயவனுக்கு தண்டனை வழங்கி ஆட்டை விவசாயியிடமே ஒப்படைத்தார். இயேசு சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வருகிறதா? யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.